பீமா புத்தர் காட்டில் திலகன் செய்ததெல்லாம் மர்மமாகவே இருக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் உண்மையில் என்ன நடந்திருந்தது வாங்க பார்க்கலாம். This for story time. Sethuraman யார் வந்தாலும் கொலை செய்வேன் என்கிறான். உடனே சோமு நீ மாட்டிக்கொண்டாய் என்கிறான். சேதுராமன் இவன் என்ன சொல்கிறான் என்று யோசிக்கிறான். அப்போது சோமு எனது சட்டையில் ஒரு பட்டன் கேமரா உள்ளது என்கிறான். சேதுராமன் பயந்து போகிறான். உடனே பீமா சேதுராமனை பார்த்து நீ வசமாக மாட்டிக்கொண்டாய் என்று சொல்லிக்கொண்டே சிரிக்கிறான். உடனே சேதுராமன் நீங்கள் யாருமே இங்கிருந்து உயிரோடு வெளியே போக முடியாது என்கிறான். உடனே ராமு அந்த பட்டன் கேமரா லைவ்ல இருக்கு, நீ இதுவரைக்கும் பண்ணது எல்லாம் இப்போது மக்கள் மத்தியில் பரவி இருக்கும் என்று சொல்லுகிறான். உடனே போலீஸ் வந்து சேதுராமனை கைது செய்து ஜெயிலில் அடைக்கிறார்கள். மறுநாள் சோமு இனிமே புத்தர் காடு மர்மமாகவே இருக்காது என்கிறான். உடனே பீமா அப்போ அந்த காட்டுக்குள்ள திலகன் ஒரு மாதிரியாய் நடந்தானே அது எப்படி என்று மனதில் நினை. இந்த கதையை தொடர்ந்து பார்க்க நமது சேனலில் சென்று வீடியோ பார்க்கவும்.